வளகாப்புக்கு திங்கக்கிழமை போயிருந்தோம். அதில் இந்த 5 வெரைட்டி 7 வெரைட்டியில் கிளறுன சாதம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அதில் தக்காளி சாதமும் வச்சுருந்தாங்க. நான் ரொம்ப நாள் கழிச்சு டேஸ்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா நாங்கள் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது எங்கள் அம்மா நிறைய டைப்பில் தக்காளி சாதம் செய்வாங்க. அதில் வந்து இதுவும் ஒன்று. அதுக்கு முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டு தான். இதில் ஒன்றுமே இல்லை, 4 கிராம்பு, 2 பட்டை, ஒரு 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுதான் வந்து அந்த சாப்பாட்டோட டேஸ்ட்டையே வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கும். அப்புறம் எப்பயும் போல் எண்ணெய் விட்டு கடுகு, ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் அதிகமாக பிடிக்கும்னா இன்னொன்று கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வரமிளகாத்தூள், தேவையான உப்பு போட்டு மிக்ஸி ஜார் அலசி அந்த தண்ணியை விட்டு தக்காளி நல்லா குழஞ்சதுக்கப்புறம் சாதம் போட்டு கலர்னிங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக வந்து நான் ஷேர் பண்ணேன். நான் ரொம்ப நாள் கழிச்சு டேஸ்ட் பண்ணதில் சரி ட்ரை பண்ணி பார்ப்போன்னு அம்மாட்ட முந்தின நாள் கேட்டு நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.